வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. டெல்லியில் குடும்ப உறுப்பினர் சந்திக்க போவது யாரை? மீண்டும் ஒரு டீலிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக பிஜேபி கூட்டணி உறுதியாகினதுக்கப்புறம் தலைமை மேலே கை வைப்பாங்க. தம்பி மாட்டுவார், அவர் மாட்டுவார், இவர் மாட்டுவார், வாரிசே மாட்டுவார், மாப்பிள்ளையுடைய ஃப்ரெண்டு மாட்டுவார், இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாலும் ஒன்றும் நடந்த பாடில்லை. ஒரு பக்கம் கெஜ்ரிவால் மாட்டுறாரு, ஹேமந்த் சோரன் மாட்டுறாரு, எல்லாரும் மாட்டுறாரு. தமிழ்நாட்டில் மட்டும் எதுவும் நடக்கலை. அதையும் தாண்டி தமிழக தம்பிகளுக்கு எதிராக மேல்முறையீடு இன்னும் உச்சநீதிமன்றத்தில் ஈடி பண்ணவே இல்லை. ஒரு 4 வாரம் நீட்டிச்சிருக்காங்க, இன்னும் ஒரு மாதம் ஆகும். அதற்கு பிறகு கனிம வள கொள்ளை அது அப்படியே இருக்குது. நேரு அவர்களுடைய தம்பி வந்து சிபிஐ வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். துரைமுருகனுடைய பையன் கதிரானந்த் அவர் மேலேயும் வழக்கு பெருசாக மூவ் ஆகல. கே என் நேரு அவர்களுடைய பையன் அருண் நேரு அவருடைய வழக்கும் மூவ் ஆகல. ஐபி வீட்டில் ரெய்டெல்லாம் பண்ணாங்க, அது ஒன்றும் பெருசாக எஃபெக்ட் இல்லை. இப்போ பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு அசாதாரணமான சூழ்நிலை தமிழ்நாட்டில் நடக்கிறது நீங்களால் புரிஞ்சிக்க முடியுது. ஒரு பக்கம் திராவிட மாடல், நாங்கள் தான் திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிட்டு இருந்தாலும் இவர்கள் மேலே வந்து ஒரு வலுவான டீல் போட்டுட்ருக்காங்க. அதாவது திமுக வந்து ஒரு எதிர்கட்சியாக நல்லா சிறப்பாக பணியாற்றும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆளுங்கட்சியாக சரியாக பணியாற்றாது. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் இந்த டீலிங் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா திமுக எல்லாத்தையும் நம்பர் 1ஆக இருப்பாங்க. இதில் அவர்களுடைய ஸ்மார்ட்டை நம்ம பாராட்டணும். கெஜ்ரிவாலால் சாதிக்க முடியாததை, ஹேமந்த் சோரனால் சாதிக்க முடியாததை, பினராயி விஜயனால் சாதிக்க முடியாததை, மம்தா பானர்ஜியால் சாதிக்க முடியாததை ஐயா ஸ்டாலின் அவர்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறார். மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கு பயப்பட மாட்டோம்னு இங்கே சொல்லுவாங்க. மேலே அங்கே போனால் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எதுவுமே நடக்காது. நம்ம ஒன்று சீரியஸாக ஆமாம்மா இவன் தப்பே பண்ணலிங்க அதனால் ஈடி விட்டுருச்சு. நம்ம திமுக காரங்க சில பேர் ரொம்ப சீரியஸாக சொல்லுவாங்க, ஆமாங்க தப்புக்கு இல்லைங்க பண்ணலிங்க அதனால் ஈடி ஒன்றும் பண்ண முடியலைங்க. ஈடி ஒரு மோசமான அமைப்பு தான், ஆனால் இவர்கள் யோக்கியமானவர்கள்னு பெரும்பான்மையான மக்கள் நினைக்கல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மறுபடியும் ஒரு திருப்பமாக அரசியலை எல்லா விஷயத்தையும் நம்ம கூர்ந்து பார்த்தோன்னா ஒரு விஷயம் புரியும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு எளிதாக சொல்லக்கூடிய விஷயம். இதுவுமே எடப்பாடி பழனிசாமி பேச முடியாது, விஜயெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டார் மறைமுக கூட்டணி அப்படின்ட்டு. இன்னைக்கு என்ன சிக்கல், எடப்பாடி பழனிசாமி பிஜேபியில் கூட்டணி வைக்கிறதுனால அவரால் சில விஷயம் பேச முடியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சும்மா விடுவாரான்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி சும்மா விட மாட்டார். பிஜேபி ஏன் வந்து திமுக மேலே நடவடிக்கை எடுக்க தயங்குது? ஒன்றும் இல்லை, தயக்கம்லாம் ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் அவங்களுக்கு தேவை, அவங்களுக்கு ஏகப்பட்ட ஸ்வீட் பாக்ஸ் இருக்குது. என்ன பிரச்சனை? எடப்பாடிக்கிட்ட அதிக சீட்டு வாங்கணும். அப்போ எடப்பாடிக்கிட்ட அதிக சீட்டு வாங்கணும்னா பிஜேபி இருக்கக்கூடிய என்ன பிஜேபி இருக்கிற ட்ரம்ப் கார்டு என்னது? ஒன்று, எடப்பாடி பழனிசாமி மேலே இருக்கக்கூடிய வழக்கு. ரெண்டாவது விஷயம், ஏற்கனவே நிறையா பேர் மேலெல்லாம் இடி வழக்கு இருக்குது. மூணாவது விஷயம், தேர்தல் ஆணையம் சின்னத்தை இன்னும் கொடுக்கல. இது மூணு தான். மற்றபடி பெருசாக எடப்பாடி பழனிசாமி நீங்கள் என்ன வச்சு மிரட்டுவீங்க? அதையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமி என்ன நினைப்பார்? திமுக கூட்டிருக்கக்கூடிய அந்த பண ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுங்க, ஒரு 2-3 அமைச்சர்களில் தூக்கி என்னென்ன பண்ணுமோ பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் அடங்கிடுவாங்க.
திமுகவில் உள்கட்சி பிரச்சனை அதிகமாக இருக்குது, அப்போ நீங்கள் உங்கள் வேலையை பண்ணுங்க. சமீபத்தில் திருச்சின்னு நினைக்கிறேன், திருச்சியோ பெரம்பலூர்லேயோ பேசின எடப்பாடி பழனிசாமி ஈடி வரப்போகுது, சீக்கிரம் இவங்களை வந்து வரப்போகுது பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இப்போ வெளியில் அரசியல் புரசலாக பேசுகிற தகவல் என்னென்னா, மறுபடியும் இல்லைங்க இவங்க ஒரு டீலிங்கில் இருக்காங்கிறது உண்மை, அதனால தான் இடி கம்முன்னு இருக்குது. இதே டீலிங்கில் மோடி அமித்ஷாவும் லாஸ்ட் வரைக்கும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நாளுக்கு நாள் என்ன வேணால் மாறும். ஏன் மாறுனீங்கன்னா நம்ம கேள்விலாம் கேட்க முடியாது. அப்போ வச்சு பார்க்கும்போது ஒருவேளை பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஈடியோடைய வேகம் அதிகமாகும் அப்படின்னு ஒரு தகவல். இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சும்மா விடுவாரா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபிகிட்ட பேசி, ஏன்னா பிஜேபி என்ன சொல்கிறது, தொகுதிகள் எண்ணிக்கை ஏற்கனவே பேசிட்டாங்க, சீட்டு அந்தந்த சீட்டு வேணும்னு கேட்குறாங்க. இந்த சீட்டு பேரத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை கையில் வச்சுக்கணும் அப்படின்னு அமித்ஷாவும் மோடியும் நினைக்கிறதுல தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க அப்படி தான் நினைப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி விடாப்பிடியாக இருப்பாருங்கிறத நம்ம உறுதியாக சொல்கிறோம். அப்போ திமுகவுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, டெல்லியுடைய அந்த கோபத்தை சாந்தப்படுத்தணும். அப்போ டெல்லியில் வந்து இன்னைக்கு கோபத்தை சாந்தப்படுத்தி இப்போ இருக்கிற மாதிரியே ஈடி வராமல் தேர்தலை சந்திக்கணும், இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து செலவு பண்ணணும் அப்படின்னு திமுக நினைக்குது. எடப்பாடி பழனிசாமி இதே மாதிரி இவங்களை விட்டுட்டா நம்ம தோற்று போயிடுவோம், ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு பிஜேபிகிட்ட கேட்பார். பிஜேபி யாருக்கு வந்து தலையாட்ட போகுதுங்கிறது தெரியல. ஆனால் ஒரு விஷயம், திமுகவுடைய அந்த சாதுரியத்தை நம்ம உண்மையிலே பாராட்டணும். எடப்பாடியே கூட்டணியில் இருந்தாலும் இந்த மறைமுக கூட்டணி அப்படிங்கிறாங்கல்ல, அதை வச்சுக்கிட்டு திமுக பண்ணுற வேலை, அதாவது என்னன்னா, இவர்கள் தான் வந்து தேசத்தை பாதுகாப்பவர்கள் அப்படின்னு நம்ம இவர் நான் ராகுல் காந்தியோட நடைப்பயணம். இதே மாதிரி டெல்லிக்கு போய் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனோடனே சோனியா காந்தி வீட்டில் ஒரு அட்டனன்ஸ். ஏன்னா சோனியா காந்தி வீட்டிலலாம் இவர் அட்டனன்ஸ் போட்டால் தான் இங்கே வந்து ஸ்டாலின் மதச்சார்பற்றவர் பாருங்க, மோடியை பார்த்தாலும் சோனியா காந்தி அவர்களையும் பார்த்துட்டு வந்துட்டார்ல அப்படின்னு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், சோனியா காந்தி அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் இது தெரியாமையா இருக்கும், அவர்களுக்கும் தெரியும். அவங்க வந்து ஸ்டாலின் ஒரு ஸ்டேட் ஆள்ற ஸ்டாலினே இவ்வளோ யோசிக்கும் போது, ஒரு காலத்தில் இந்தியாவையே கட்டி ஆண்ட கட்சி அது இங்கே மாதிரி பல பேர் இருக்காங்க அங்கே. அவங்களுக்கெல்லாம் தெரியாது, சிதம்பரம் அவர்களுக்கு தெரியாது இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு எல்லாம் தெரியும். அவங்களும் நேரம் பார்த்துட்டு இருக்காங்க. இதே காங்கிரஸ் தான் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போதே அவர்களுடைய மகளையும் ஆ ராசா அவர்களையும் சிறையில் வைத்தது. காங்கிரஸ் எல்லாம் நீங்கள் சாதாரண எடுத்து அவங்களுக்கு நேரம் சரியில்லை, அமைதியாக இருக்காங்க. அப்போ டெல்லிக்கு சீக்கிரம் வந்து உறவுக்காரர் போகிறாரு, போய் ஜிப்பாக்காரரை சந்திக்க போகிறாரு, ஜிப்பாக்காரர் மூலியமாக மேலிடத்தை தொட போகிறாரு. இது வந்து அவன் ஷாவுடைய பையன் வரைக்கும் நீளுது. லேட்டஸ்டான தகவல், இந்த போன மாதம் இறுதியில் வந்து ஒரு பெரிய பர்த்டே பார்ட்டி நடந்துக்குது. இங்கே இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர் போயிருக்காரு, அங்கே ஜெய்ஷா வந்திருக்காரு, பார்த்துருக்காங்க. அதாவது ஆடு பகை குட்டி உறவும்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது திமுக வேக வேகமாக தன்னுடைய அந்த விஸ்திரிப்புகள் இருக்குல்ல, பணத்தை இறக்கிறது, எல்லா ஊருக்கும் போகிறது, ஒரு பக்கம் வேக வேகமாக நகர்த்தி கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு ஒரே ஒரு கவலை தான், இந்த பணம் ஒழுங்காக போய் கீழே சேரணும். அதுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, ஏற்கனவே ஐ பெரியசாமி அவர்கள் வீட்டில் நடத்தின ரெய்டில் அவங்க பையன்தான் தென் மாவட்டம் ஃபுல்லாக வந்து பண சப்ளைக்கு காரணமாக இருக்கார், அவரை வச்சிட்டிங்கன்னா போதும்.
ஏற்கனவே நிறைய பேருக்கு மேலே செக் வச்சுருக்காங்க. இந்த செக்கெல்லாம் எடுத்து விட்டுட்டாங்கன்னா திமுகவுக்கு சிக்கல். இப்போ நீங்களே யோசனை பாருங்களேன், வரக்கூடிய தேர்தலில் தென் மாவட்டத்துக்கு போக வேண்டிய பணம் யார் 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 அந்த பணம் யார் மூலியமாக போகுதோ அவரை தூக்கி உட்கார வச்சிட்டீங்க, செக் வச்சிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இன்றைக்கி மாப்பிள்ளை இருக்கார், மாப்பிள்ளையோட ஆடிட்டரை ஒரு 4 தடவை விசாரணைக்கு கூப்பிட்டீங்கன்னா உண்மையை சொல்ல மாட்டார். உண்மையை சொல்லினாலும் அவரை விட்ட ஒரு மென்டல் டார்ச்சர் பண்ணிங்கன்னா தெரியாதா? டெய்லி கூப்பிட்டு எப்படி இந்த பணம் வருது, ஏன் வருது, ஏன் வந்து? பிஜேபி நினைத்தால் எதை வேண்டும் பண்ணும். இதை சமாளிக்கக்கூடிய விஷயத்தில் இன்றைக்கி திமுக ரொம்ப வேகமாக ஈடுபட்டு இருக்காங்க. பிஜேபியை சாந்தப்படுத்தியாக வேண்டும். பிஜேபியை சாந்தப்படுத்துவதற்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதா தான் தகவல் வருது. தொடர்ச்சியாக இதை வந்து நம்ம வந்து கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேணாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகள் வீட்டுக்கும் ரெய்டு விட்டு அவங்களெல்லாம் சிறைக்கு தள்ளி, யார் சஞ்சய் ரகாவத் சிவசேனா அவங்கள சிறைக்கு தள்ளி, மம்தா கட்சியில் மஹிமா மொய்தா மேலே வழக்கு, அவங்க நம்ம இவர் மம்தாவுடைய அண்ணன் பையன் அபிஷேக் பானர்ஜி அவர் மேலே வழக்கு இருக்குது. அப்புறம் லாலு பிரசாத் யாதவ் குடும்பம் மேலேயே வழக்கு. அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்க எல்லாத்து மேலேயும் வழக்கு, ராகுல் காந்தி மேலே வழக்கு, நேஷனல் ஹெரால்டு வழக்கு, அவரை கூப்பிட்டு விசாரித்தாங்க. ஆனால் ஒரே ஒரு குடும்பத்தை மட்டும் பிஜேபி விட்டுருக்குன்னா அது திராவிட குடும்பம் தான். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோமோ, நாமும் இதை சீரியஸாக கேட்கணும். ஆமாங்க ஆமாங்க, அவங்க மோடிக்கும் பயப்பட மாட்டார், ஈடிக்கும் பயப்பட மாட்டார், பயங்கரமான ஆளுங்க. ஐயோ ஸ்டாலின் ஒரு அறிக்கை விட்டாருன்னா ஈடி பயந்துரும். அதுவும் உதயநிதிலாம் அறிக்கை விட்டாருன்னு வச்சுக்கோங்க, இளைஞர்கள் ஃபுல்லாக இது உதயநிதி பின்னாடி இருக்காங்க, அப்புறம் மோடிக்கும் பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேங்கிறாரு. ஏதாவது நீங்கள் டச் பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டில் அவ்வளோதான் ஆட்சி பிடிக்கவே முடியாது. ஏன்னா ஒரு செல்வ, அதாவது ஒன்றா யாருமே குறை சொல்ல முடியாத மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குது இங்கே. இங்கெல்லாம் குறையெல்லாம் சொல்லி அதனால தாங்க இடி கூட கேஸ் போட்டு நிற்காதுங்க. கேஸு ரொம்ப சீரியஸாக பேசுகிறத பார்க்குறோம். இடி கேஸ் போட்டு என்னங்க ஆச்சு? டாஸ்மார்க் மேலே கேஸ் போட்டாங்க, ஏதாவது மூவ்மெண்ட் ஆச்சா? மணல் கொள்ளையில் இது பண்ணாங்களே, ஏதாவது நமக்கு ஒன்றும் புரியல. ஜவஹர் அலி அப்படிங்கிற ஒருத்தர் புதுக்கோட்டையில் சமூக ஆர்வலர் லாரி ஏற்றி கொன்னுட்டு அவர் செத்தாரா இல்லையான்னு மறுபடியும் 2 தடவை ஏற்றுறாங்க. இது வரைக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? திருநெல்வேலியில் அந்த ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி என் உயிருக்கு பாதுகாப்புலன்னு சொன்னதுக்கப்புறம் வெட்டுறாங்க. உங்கள் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவர் ஜெயக்குமாருடைய மர்மம் இது வரைக்கும் கண்டே பிடிக்கல. ஆனாலும் யாரும் குறை சொல்ல முடியாதாச்சு. ஒன்று, மணல் கொள்ளையில் ஊழல்லாம் மணல் கொள்ளையே நடக்கலைங்க. ஏங்க அப்போ பொன்முடி செம்மண்ணை வெட்டி எடுத்தார், செம்மண் வெட்டியே எடுக்கலைங்க. அப்புறம் வெட்டி எடுக்கலைங்க. இல்லைங்க, அந்த ஐஐடியோட ஆய்வறிக்கை அதெல்லாம் பொய்யுங்க, பிஜேபி பாசிச பாஜக. ஓ, அப்போ நீங்கள் சொல்கிற ரொம்ப சீரியஸான விஷயத்தை நாங்கள் நம்பணும். கொஞ்சம் யோசனை பாருங்கள். மேலே பிஜேபி ஒரு பாசிசம், இங்கே ஒரு பிஜேபி, இங்கே ஒரு திமுக பாசிசம், 2 பேரும் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறீர்கள். இதில் என்னென்னா, நம்ம தொடர்ந்து நம்பிக்கை என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி நம்ம சொல்கிற மாதிரி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாதுன்னு நம்ம தொடர்ந்து சொல்லுவோம். இங்கே திமுகலாம் டீல் பண்ணிட்டு இருக்கான்னு எடப்பாடிக்கு தெரியாமலாம் இல்லை. அவர் 100 தொகுதி பிரச்சாரத்தை முடிச்சிட்டார். அவர் போன இடத்துலலாம் அதிமுக கொஞ்சம் வளர்ந்துருக்குது, அதிமுகவால் மக்கள் கவனம் திரும்பி இருக்கிறது தான் உளவுத்துறை ரிப்போர்ட்டே.
அதான் திமுகவுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பயம். அதனால தான் விஜய் ஓட்டை பிரிச்சுருவாருன்னு பயப்படுறாங்க. இந்த நிலைமையில் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே அமித்ஷா அவர் நிறைய பேருக்கு அல்வா கொடுத்து தான் அந்த போஸ்டிங்கில் வந்து உட்காந்துருக்காரு. அதனால் கடைசி நேரத்தில் பிஜேபி எடப்பாடி சொல்றதை கேட்கும். அநேகமாக ஜனவரிக்கு பிறகு ஒரு மாபெரும் கச்சேரி இருக்கிறது. ஏன்னா கச்சேரி நடக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய இந்த பண ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணினா வரக்கூடிய தேர்தலில் அது ரொம்ப பாதிக்கும்னு எடப்பாடிக்கு தெரியாமையா இருக்கும். அவர் ஏற்கனவே அவங்க முதலமைச்சராக இருந்திருக்காரு. இவங்க என்னென்ன பண்ணுவாங்க? இப்போ கூட ஒரு டெண்டர் விட்டுருக்காங்களே, அதுக்கு எதுக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டுருந்தாரு, அதுக்கு அறிக்கை விட்டுருக்காரு, டிஜிபி பதவிக்கு அறிக்கை விட்டுருக்காரு. தமிழ்நாட்டில் எது எது முக்கியமாக திமுக வந்து வலுப்பெறக்கூடிய வகையில் அவங்க திமுக ஆதாயமாக சில வேலை பண்ணும்போது எடப்பாடி பழனிசாமி அதுக்கு அறிக்கை விடுறாரு. டெல்லியும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால் குடும்ப உறுப்பினர் டெல்லி போய் பார்ட்டியில் கீட்டியில் கலந்துக்கிட்டு எது கலந்துக்கிட்டாலும் எடப்பாடி ஜெயிப்பார் அப்படின்னு அவங்க ஆளுங்க சொல்கிறாங்க. நாங்கள்லாம் வந்து விஞ்ஞான ரீதியில் பண்ணுவோம். இன்னொன்று, அது எங்களுக்கு யாராவது ஒருத்தர் தொல்லை கொடுக்கணும்னு நினச்சா அவங்கள டெல்லியில் பார்த்து எப்படி வந்து அவங்கள வந்து சமாளிக்கிறதுங்கிற ரூட் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. நமக்கு ஒன்றுமே புரியல, எப்படி சமாளிப்பாங்கன்னு தெரியல. மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோங்கிறாங்க. ஆனால் நேரில் போய் பார்த்தா மட்டும் எப்படி வந்து மோடி வந்து திமுக வந்து சிம்பிளாக ஹேண்டில் பண்ணுறாரு. இங்கே மோடி அமித்ஷா இவங்க மேலே கோவமாக இருக்காங்க. ஆனால் இவங்க டெல்லிக்கு போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் மோடி அப்படி என்ன தான் பேசுவாங்க? ஒருவேளை தமிழ்நாட்டு நலன் நாங்கள் அக்கறையாக இருக்கோம், இல்லை நாங்கள் வந்து தூய்மையானவர்கள்னு சொல்லி அதை கம்யூனிஸ்ட் பண்ணுறாங்களா? பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கே தெரியும். இதற்கும் திமுகவுடைய சில பேர் முட்டு கொடுப்பார்கள். ஆனால் உண்மையே ஒன்று உடன்பிறப்புகளுக்கு தெரியும். உடன்பிறப்புகளோ நிர்வாகிகளோ சம்பாதிக்கவே இல்லை. இந்த ஆட்சியில் சம்பாதிப்பது யாருன்னா பிஜேபி அதிமுக தான் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அது நிர்வாகிகளுக்கே தெரியும். என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை. ஆனால் திமுகவுடைய ஒரு பதற்றம் தெரிகிறது. நம்ம நிறைய தொடர்ந்து நிறையா செய்திகளை சொல்லிகிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.